இன்னைக்கு நம்ம அக்கா கிட்ட வந்து நான் ஜோசியம் கேட்க போறேன். அக்கா, இதை குரு காணிக்க வச்சுட்டேன்.
பேர் சொல்லுங்க தம்பி.
பேர் வந்து செந்தில்குமார்.
செந்தில்குமார், வயசு என்ன இருக்கும்?
வயசு 42.
செந்தில்குமாருக்கு 8 விழுந்திருக்கு. 8 5. செந்தில்குமார், உங்களுடைய வலது கையை மட்டும் காட்டுங்க சும்மா. வலது கைனா அது இடது கை.
வலது கையா?
தம்பி செந்தில்குமார் பேருக்கே சொல்றேன் கேட்டுங்க. கைரேகைல உண்மையில எந்த குறை இல்லை. ஆயுள் நீங்க நிறைஞ்ச வயசோட இருப்பீங்க. கங்கணத்தை ஒட்டி இருக்கு ஆயுள் ரேகை. புத்தி, அறிவு, சிந்தனை, கருத்து எல்லாமே இருக்கு நாக்குல. தனரேகை அற்புதமா இருக்கு. மன தைரியம் மேல நிறைய இருக்கு. 8க்கு கொஞ்சம் படாத கஷ்டங்கள்லாம் பட்டுட்டீங்க. இப்பவும் வருது போது செலவுகள்லாம் அதே தான் வரும் போகும், அதெல்லாம் இயல்பானது. ஆனா கைரேகைல வந்து உங்களுக்கு 5 விழுந்திருக்கு. அதிர்ஷ்டம் கட்டாயம் இருக்கு. 11 சோய் விழுந்திருக்கு. உண்மையில உங்களுக்கு இனி வரக்கூடிய எதிர்காலம் நல்லா இருக்கும். அதே நேரத்துல நீங்க எடுக்கிற தொழில் பிழப்பு இன்னும் மேலும் மேலும் பேரு புகழ் பெருமையா தான் இருப்பீங்க. கைரேகையில வந்து எந்த குறையும் நான் சொல்ல மாட்டேன். உண்மையில ரொம்ப அற்புதமா இருக்கு செந்தில். ஆனா தன ரேகையை விட உங்களுக்கு இருதய ரேகை நல்லா இருக்கு. இருதய ரேகைனா மனசு. ஆனா குணத்துல வந்து நல்ல குணமும் இருக்கு. தம்பிக்கு கொஞ்சம் கோப குணமும் இருக்கு. படபடன்னு பேசுவீங்க. சொந்த பந்தம் உத்தாரு பெத்தார் சாதி சனத்தெல்லாம் நம்ப மாட்டீங்க. நிழல்ல நிக்கவும் மாட்டீங்க. நீங்க தானே ராஜா தானே மந்திரி தான். ஆனா ஃப்ரெண்ட்ஷிப் நட்பு பழகினாலும் சரி ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்க மாட்டீங்க. உங்களுடைய கையை ஊனி தான் கரையேறுவீங்க. இதெல்லாம் நல்லா இருக்கு. தெய்வம் உங்களுக்கு உதவி செய்யும். ஆனா தெய்வ உதவி உங்க ரேகையில கிடையாது, கோச்சுக்காதீங்க. நீங்க கும்பிடுற தெய்வம் உங்க பெத்தவங்களை வச்சு உங்களுக்கு உதவி செய்யும். உங்க குலதெய்வமும் உதவியா தான் இருக்கு. ஏதாவது ஒரு தெய்வத்தை பிடிச்சிக்கங்க, விட்டுறாதீங்க. ஆனா நம்பிக்கை வச்சு இது பண்ணுங்க. கைரேகையில ஏதாவது கேட்கறதா கேளுங்க. உண்மையில அற்புதமா இருக்கு தம்பி உங்களுக்கு.
இப்போ பிள்ளைகளால எனக்கு பலன்னா பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க?
பிள்ளைங்க சோறு போடுவாங்க கண்டிப்பா. நான் பொய் சொல்லவே மாட்டேன். கடைசி மட்டும் உங்களுடைய உழைப்புல தான் நீங்க சாப்பிடணும். மக்கள் சோறு போடுவாங்க சொல்லிட்டு வாழெல்லாம் போட்டு உட்கார முடியாது இந்த ரேகையில. உறவுக்காரங்கனாலேயே உங்களுக்கு நிழல்ல நிக்க மாட்டீங்கன்னா பிள்ளைங்களுக்கு நீங்க தான் கொடுக்கணும் தவிர, மத்தவங்களுக்கு நீங்க தான் செய்யணும் தவிர பிறருடைய நிழல்ல நிக்க முடியாது.
மனைவி, மக்கள், மனைவி
மனைவியா இருந்தாலும் சரி அதே தான். மனைவியோடைய உழைப்பு எதிர்பார்க்க முடியாது. உங்களுடைய ராசியில பொறுத்த மட்டும் மனைவிக்கு உங்களுக்குமே கொஞ்சம் ஏழா பொருத்தமா தான் இருக்கும். இருந்தாலும் அனுசரிச்சு போனா வாழ்க்கை ஓட்டம். இல்லைன்னா மேடு தாவு கலந்த வாழ்க்கை தான். அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி வாழ்க்கை ஓட்டிக்கிட்டே போங்க.
பேரு புகழ்ன்றது இனிமே இருக்கா எப்படி?
நான் இப்ப என்ன சொன்னேன், 11 சோய் விழுந்திருக்கு, 5 விழுந்திருக்கு, அதிர்ஷ்டம் இனிமேல் தான் இருக்கு. 8க்கு படாத கஷ்டங்கள்லாம் பட்டுட்டீங்க. இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு நல்லா இருக்கும்.
இப்போ அக்கா சொன்னதில் கூடுமான வரை கரெக்டாக தான் இருந்தது. உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும்போது இங்கே வந்து நீங்கள் பார்க்கலாம். எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரையும் இருப்பீங்கக்கா?
சாயந்தரம் 5:30ல இருந்து 8:30.
எந்த இடம் கரெக்டாக சொல்லுங்க இது.
இது ஆக்சன் பேங்க் எதிர்க்க, உங்களுக்கு தெரியாத அந்த ரோட்டோட பேரு?
அந்த சிவன் பார்க் ரோடா?
சிவன் பார்க்குக்கு ரோடுக்கு முன்னால வந்துடணும். KK நகர் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாண்ட.
Bus stand.
Action bank எதிர்க்க.
ஆக்சிஸ் பேங்க்குக்கு எதிரில் உட்காந்துருப்பாங்க. யாராவது தேவைப்படுறவங்க நேராக வந்து கூட கேட்கலாம் வாக்கு. ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்க.
99790978272.
கொடுத்துருக்கேன், யாராவது தேவைப்படுறவங்க வந்து கேளுங்க.